நிறைய மயோபிளாஸ்டிக் பயோடெக்னாலஜி தெரியாது, சரிங்களா?
மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கு வந்து ரோஸ்ட் இருக்குமா? ரோஸ்ட்டு.
அதனால என்ன பண்ணணும், அதை வந்து என்ன சொல்யூஷன் என்ன பண்ணணும்.
நேத்து வந்து இந்த கேட்கிறவன் கேனப்பையனா கேப்பேல நெய் வடியுமா அப்படின்ற மாதிரி வந்து ஒருத்தர் வந்து உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு போனார்ல.
அப்போ நீங்கள் நிலத்தடி வந்து கண்டிப்பாக சரிங்களா?
யாரு? நம்ம அருண்.
அதே மாதிரி இப்போ ஆராய்ச்சி
என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா? I swear on my profession, அந்த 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 குழம்பு சட்டியை தூக்கிட்டு போகும்போது ஐ கிரைடு, நான் அழுதேன் மக்களே, நான் அழுதேன் அப்படின்லாம் வந்து ஒரு டயலாக் அடிச்சிட்டு இருந்தார்ல.
so ஆராய்ச்சி வந்து பயோஃபியூல் அப்படிங்கிறது வந்து என்வாயர்மெண்டல் பொல்யூஷன், என்வாயர்மெண்டல் பொல்யூஷன் எதனால வருது
அவர்கிட்ட ஏயா இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீ அமையவே அமையாது. Egg fried rice wow night வா what a taste அப்படின்னு சொல்லி திருட்டுத்தனமா திருட்டுத்தனமா திருடி தின்னுகிட்டு இருந்தீங்களே, அதை பத்தி வந்து கேள்வி கேட்பாரா விஜய் சேதுபதி அப்படின்னு எல்லார் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஏக்கம் இன்று பூர்த்தி ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
10.1 billion அதுல வந்து நான் என்ன சொல்றேன், 1.4 இருக்கிறது பில்லியன் அப்படின்னா அவ்வளோ இம்பாக்ட். அது சைனால தான் நம்ம தான் இருக்கிற மருத்துவத்துறையில இல்லையா? என்னென்ன வேஸ்ட் நம்ம ஜெனரேட் சாலிட் வேஸ்ட்.
கேள்வி கேட்டிருக்கார், கேள்வி கேட்டிருக்கார் அப்படின்னு நம்மெல்லாம் நம்பணும், நம்பணும் மக்களே.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த பையன் இருக்கான், இவன் இருக்கான் இல்லையா? ஓகே, இப்போ அவர் இருக்காப்ல, நாளைக்கு குளிக்க தண்ணி செலவு பண்ணுவாரா?
இல்லைன்னா சோறு கிடையாது உங்களுக்கு.
செலவு பண்ணுவீங்களா?
ஸோ இன்னைக்கு முதல் ப்ரோமோல என்ன வருது அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ஆவலா காத்துட்டு இருக்கேன். முதல் ப்ரோமோல எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போனாங்க 6 பேர், அவங்கள 2 பேர் வெளியே போயிட்டாங்க.
எவ்வளோ லிட்டர் செலவு பண்ணுவீங்க? 100 லிட்டர் செலவு, 200 லிட்டர் செலவு பண்ணுவீங்க, கரெக்டாக? அதே மாதிரி சாலிட் வேஸ்ட் ஒன்று இருக்கு.
இந்த வாரம் யார் வெளியே போக போறாங்கன்னு தெரியல அப்படின்னு சம்பந்தம் இல்லாம ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது.
குப்பைகளாக இருக்கு பார்த்தீங்களா? எல்லா வந்து மிகுந்த
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நம்ம பில்லியன் இவங்க வேஸ்ட்
பட் என்ன இருந்தாலும் என் தலைவனை கேள்வி கேளுங்கப்பா, முடிஞ்சா என் தலைவனை கேள்வி கேளுங்க. வெளியே இருந்து வேற பயங்கர சப்போர்ட்டு.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து லிக்விட் வேஸ்ட்
அர்ச்சனா வந்து முத்துக்குமரனை இதா பேசி முத்துக்குமரன் நெகட்டிவா பேசுற விஷயங்கள்லாம் அர்ச்சனா ரீபோஸ்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு.
இவ்வளோ நம்ம வந்து வேஸ்ட்
அதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் வந்து அவங்க ஒரு ஆளா இருந்திருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் அர்ச்சனாக்கு இவ்வளவு சேஞ்சஸா?
இதே நீங்கள்
யார் கரெக்டா இருக்கா, யார் தப்பா இருக்கா, எல்லாத்துக்கும் பர்சனல் லைஃப் அப்படின்னு வரும்போது எல்லாம் செல்ஃபிஷ் ஆயிடுவாங்க போல் இருக்கு இல்லையா?
பொல்யூஷன் பிளாஸ்டிக் தூக்கி போட்டு
பர்சனல் லைஃப்னு வரும்போது எல்லாருமே செல்ஃபிஷ் ஆயிடுவாங்க போல் இருக்கு.
மக்காது.
அருண் மாதிரி ஒரு ஆளை வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா அர்ச்சனா, நான் திருப்பியும் நேற்று நான் வீடியோல சொன்னதை தான் இங்கேயும் சொல்றேன், போன வருடம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளவு தூரம் பேசுனதுக்கு நான் ரொம்ப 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 வருத்தப்படுறேன்.
அந்த மைக்ரோ முக்கால்வாசி ஏன் மைக்ரோ பிளாஸ்டிக்
என்னை மன்னிச்சிருங்க மக்களே, சரியா? அப்ப இவ்வளவு நாள் வந்து இவங்க நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆளுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகிறதுக்கு என்ன சொல்றது, அந்த அளவுக்கெல்லாம் அவங்க வந்து என்ன இது பண்ணாங்கன்றது தெரியல.
ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது
இப்படி சேஞ்ச் ஆயிருக்காங்களே, அருண் மாதிரி ஒரு மாக்கரை சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னால் அவங்க எவ்வளவு தூரம் வந்து நடிச்சிருக்காங்கன்னு பாருங்க உள்ள.
60 வயசுல உள்ள லங்ஸ் இஷ்யூனா 60 வயசு அது லங்ஸ்
அப்பயே சொன்னாங்க என்கிட்ட, அப்பயே சொன்னாங்க எல்லாரும், டேய் உனக்கு தெரியாதுடா, அவங்க செட் பண்ணியிருக்க விஷயங்கள்லாம் தெரியாதுடா அப்படின்னு. பட் இருந்தாலும் உள்ள ஆடின கேம் நமக்கு பிடிச்சிருந்தது. கரெக்டாக கேள்வி கேட்டாங்க, கரெக்டாக பேச வேண்டியதை பேசினாங்க. நோ மாக்கிங், நோ புல்லிங், புல்லிங்க்கு எதிராக வந்து நான் நிற்பேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் மாக்கிங் பண்றாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் புல்லிங் பண்றாரு. ஆனால் எப்படி மனசாட்சியோட இவங்களால வந்து போஸ்டிங் பண்ண முடியுது, எப்படி இது பண்ண முடியுது அப்படின்றது தெரியல.
வெளியே தூக்கி போட்டு போயிடக்கூடாது.
புரியுதா? நீங்க வாயால மட்டும்தான் ஜெயிச்சிங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும், உங்களை சப்போர்ட் பண்ண ஆட்களுக்கும் தெரியும். அதை ஒத்துக்குவாங்கன்னு சொல்லுங்க. இல்ல என்ன டேலண்ட் உங்களுக்கு, வேற என்ன டேலண்ட்டை வச்சு நீங்க ஜெயிச்சிங்க சொல்லுங்க. காமெடி பண்ணீங்களா? ராஜு பேசுன மாதிரி காமெடி பண்ணீங்களா?
எல்லாமே மாறணும் அப்படின்னா
காமெடியே பேசி எல்லாரையும் சிரிக்க வச்சு பயங்கரமா இது பண்ணீங்களா? கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நடிச்சிங்க, எதுல? அந்த மதுரை கேரக்டர்ல. அதெல்லாம் நான் வந்து சில்லறைய சதற விட்டேன்.
இருக்குங்களா?
ஆக்டிங் இல்லை, மற்றபடியா பேச்சு திறமை தான். பேச்சு திறமையை வச்சு தான் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால வந்து சொம்படிக்கிறன்ற பேரில், அதுவும் அருண் மாதிரி ஒரு ஆளுக்கு சொம்படிக்கிறன்ற பேரில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை தயவு செய்து கெடுத்துக்காதீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், தாராளமாக என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, அதுக்கு உங்கள் உரிமை இருக்குது. உங்களுடைய பர்சனல் லைஃப் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு விமர்சனங்கள் வந்து தான் ஆகும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. Arun is the biggest mocker in Bigg Boss history. அவருக்கு நார்மலாக பேச வராது, ஒரு ஆளை வந்து இரிட்டேட் பண்ணாமல் டார்கெட் பண்ணாமல் பேச வராது. வர்ஸ்டஸ்ட் கண்டஸ்டன்ட் எவர் அப்படின்னு நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அர்ச்சனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால த வர்ஸ்டஸ்ட் சப்போர்ட்டர் எவர் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.